வந்து விட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது. முருங்கைக்கீரை சாப்பிடும்போது நம்மளுக்கு கண்ணு வந்து நல்லா தெரியும். ஏன்னா நம்ம கண்ணு தெரியல கண்ணு தெரியல நிறைய பேர் நம்ம கஷ்டப்படுறோம். முருங்கைக்கீரை சாப்பிட்றதால நம்ம மெடிக்கல் போயிட்டு மாத்திரை வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம முருங்கைக்கீரையை சாப்பிட்றதாலே நம்மளுக்கு கண்ணு கண் பிரச்சனை தீரும், பல்லு வலி பிரச்சனை தீரும், கை கால் வலி பிரச்சனை தீரும், தைராய்டு பிரச்சனை தீரும், பிபி, சுகர் எல்லா பிரச்சனையுமே. முக்கியமான பிரச்சனை நம்ம ரத்தத்தை வந்து இது அதிகப்படுத்துது. நம்ம உடம்புல வந்து ரத்தம் கம்மியாக இருந்துச்சுன்னா முருங்கைக்கீரை சாப்பிட்றதால நம்மளுக்கு உடம்புல வந்து ரத்தம் அதிகரிக்குது. நம்ம ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்பு கரைக்குது முருங்கைக்கீரை. அதனால நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தரும் நம்ம புதுசு புதுசாக நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும், மருத்துவத்தை போய் நம்ம தேடாமல், மாத்திரை மருந்து இதை நம்ம நாடாமல் நம்ம சாப்பாட்டு விஷயத்திலே நம்ம ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம எப்படி தீர்க்கலாம் சொல்லிட்டு பார்க்கணும். அதுக்கு முக்கியமான பொருள் வந்து நம்மளது முருங்கைக்கீரை. நம்ம முருங்கைக்கீரையை நம்ம கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம எடுத்துக்கணும். முருங்கைக்கீரை நம்ம சாப்பிட்றதால ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஸ்கின்னு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், க்ளோவாக இருக்கும். அந்த தோல் சுருக்கம் நம்மளுக்கு வந்து வயசான மாதிரி அந்த அந்த எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அதை சாப்பிட்டா நம்மளுக்கு இளமையாக தெரியும், நம்ம சின்ன வயசாக இருக்கிற மாதிரி தெரிவாங்க முருங்கைக்கீரையை நம்ம சாப்பிட்றதால. ஸ்கின்னு வந்து க்ளோயிங் ஆகிடும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முருங்கைக்கீரை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு ஜீரண சக்தி கொடுக்குது முருங்கைக்கீரை.